Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு bath caves பத்து மலை முருகன் கோவிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த bath caves பத்து மலை முருகன் கோவில் kolalampur, அதாவது malaysia வில் கோலாலம்பூருக்கு வடக்கே ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் கம்பாக் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. சிலங்கூர்னு சொல்லுவாங்க. சிலங்கூர்ல இருக்கிற காம்பாக்ல இருக்கு. இந்த பத்துமலை முருகன் உலகிலே ரெண்டாவது உயரமான முருகன் சிலை இருக்கிற ஒரு கோவிலாகும். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது அடின்னு சொல்றாங்க. பத்துமலை நிறைய குகைகளும் குகை கோவில்களும் கொண்ட ஒரு சுண்ணாம்பு மலையாகும். இந்த பத்து கேவ்ஸில் thaipoosam விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த thaipoosam விழாவில் கலந்துக்கிறதுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அவங்க காவடி எடுக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய புண்ணியம் கிடைக்குது, அந்த முருகப்பெருமானோட அருள் கிடைக்குது. இப்போ இந்த பத்துமலை முருகன் கோவிலை பற்றிய ஒரு சின்ன வீடியோ காணொலியை நம்ம பார்க்கலாம்.
இந்த பத்துமலை முருகன் கோவில் ஏறணும்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படிகள் இருக்கு. இந்த படிகளை ரொம்ப அழகான வண்ணமயமா அவங்க வடிவமைச்சிருக்காங்க. நிறைய வர்ணங்கள் பூசியிருக்காங்க. இங்க வர பக்தர்களுக்கு ட்ரெஸ் கோடு இருக்கு. தோள்பட்டை முழங்கால் மறைக்கிற மாதிரி உடைகளை தான் பக்தர்கள் போட்டு வரணும். இந்த ட்ரெஸ் கோடை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இது ஒரு ஆலயம், புண்ணியமான ஒரு ஸ்தலம், ரிலீஜியஸ் பிளேஸு. அப்போ அதுக்குண்டான விதிமுறையில் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த கோயிலுக்கு நம்ம ஏறும்போது படிக்கட்டில் நிறைய வானரங்களை நம்ம பார்க்க முடியுது. வானரங்கள் அவங்க பாட்டை இருக்காங்க, நம்ம பாட்டை இருக்கிறோம். நம்ம வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல, அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த பத்துமலை முருகன் கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி, இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இங்க வர பக்தர்களுக்கு ஏர்லி மார்னிங் வர்றது சஜஸ்டடு. அதனால என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா கொஞ்சம் ஹீட்டு வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படி ஏறணும்.
கேடிஎம் கம்யூட்டர் ட்ரெயின் வந்து பத்து கேவ்ஸ் ஸ்டேஷன்ல சென்று அடையுது. அங்கேருந்து இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த பத்துமலை முருகன் கோவில். இங்க மெயின் கோவில் இல்லாம வேற சில குகை கோயில், டார்க் கேவு, ராமாயண காட்சிகளை ஒட்டின மாதிரி இருக்கிற வர்ணமயமான அமைப்புகள், சுண்ணாம்பு மலைன்றது சொல்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குகை கோயில்கள் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் நடித்த பில்லா படமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கபாலி படமும் இந்த பத்து கேவ்ஸில் ஒரு சில காட்சிகள் படமாக்கியிருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படிகள் ஏறணுன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் வாட்டர் பாட்டிலை கேரி பண்ணுறது ரொம்ப நல்லது. ரீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் அவாய்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் இருக்கணும். ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸு நாள் ஆக ஆக உங்களுக்கு ஹீட் அதிகமாக தெரியும். அதனால் ஏர்லி மார்னிங்கு இந்த கோயிலுக்கு ஏறுறது, படிக்கட்டை ஏறுறது உங்களுக்கு சஜஸ்டடு. தண்ணி பாட்டிலை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இந்த கோயிலோட கீழ்ப்பகுதியில், அதாவது பேஸ்மெண்ட் ஏரியாவில் ஒரு சில தமிழ் உணவகங்கள், ரெஸ்டாரண்ட்ஸ் பார்க்க முடியும். அங்கே வந்து தமிழ்நாட்டு உணவு வகைகளும் கிடைக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பத்துமலை முருகன், Malaysia kolalampur கொம்பாக் சிலங்கூர் பக்கத்தில் இருக்கிற அந்த பத்துமலை முருகன் மிகப்பெரிய முருகன் கோயிலை பற்றி நம்ம ஒரு சில விவரங்களை பார்த்தோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இந்த இடத்துக்கு போகணுன்ற ஆசை எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு தடவை முடிஞ்ச அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். இந்த லொக்கேஷன், இந்த ஆம்பியன்ஸு, இந்த குகை அமைப்புகள் இதெல்லாம் வந்து நமக்கு ராமாயண காட்சிகளை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வானரங்களை பார்க்க முடியுது. முருகன் கோவில், வானரங்கள் எப்பயுமே ஒரு நல்ல காம்பினேஷன், அவங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு இணைப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் என்னோட வேற ஒரு டாபிக்ல நம்ம சந்திக்கலாம். Until then, bye.